வணக்கம். போலி பத்திரங்களை ரத்து செய்வது தொடர்பான மத்திய அரசினுடைய புதிய பதிவு சட்டம் பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. தற்போது அமலில் இருக்கும் பதிவு சட்டம் 1908க்கு மாற்றாக மத்திய அரசு பதிவு சட்டம் 2025 அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இதனுடைய வரைவு ஆவணம், அதாவது டிராஃப்ட் காப்பியை இந்த வெப்சைட்ல மக்களுடைய கருத்து கேட்புக்காக 30 நாட்களுக்கு வச்சிருக்காங்க. அதாவது இந்த வரைவு ஆவணம் டிராஃப்ட் காப்பி மீது 30 நாட்களுக்குள் மக்கள் கருத்து தெரிவிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த புதிய சட்டத்துல செக்ஷன் 64ல போலி பத்திரங்களை ரத்து செய்வது பற்றி மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம் வாங்க. இங்க பாருங்க, பிரிவு 64 grounds for cancellation of registration அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, இதுல அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி சாட்டிஸ்ஃபைடு ஆனா போலி பத்திரங்களை ரத்து செய்வதற்கான அதிகாரம் கொடுத்திருப்பதாக இதுல சொல்லியிருக்காங்க. இதுல அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி அப்படிங்கறத என்னன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, adjudicating authority means government officer not below the rank of inspector general of registration designated by the respected government அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நமது மாநில அரசினுடைய பதிவுத்துறை தலைவர் மற்றும் பதிவுத்துறை தலைவருக்கு ஈக்குவலான அதிகாரி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்பீலட் அத்தாரிட்டி அடுத்து பாருங்க, மேல்முறையீடு அத்தாரிட்டி government officer not below the rank of secretary அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ பதிவுத்துறை தலைவர் அல்லது அவருக்கு ஈக்குவலாக அதிகாரம் பெற்ற ஆபீசர் அதிகாரிகளால் போலி மோசடி பத்திரங்களை இந்த புதிய பதிவு சட்டத்தின் மூலமாக ரத்து செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போது எந்தெந்த ஆவணங்களை எல்லாம் போலி மோசடி பத்திரங்களாக கருதலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒன்னு, the document was registered on the basis of false information, போலியான தகவல்கள் மூலமாக பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள். The document was registered in contravention of the provisions of this act அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பாயிண்ட் இந்த சட்டத்திற்கு புறம்பாக பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள். மூன்று the document relates to transaction which is found to be against the provisions of any applicable law by the competent court or authority upon submission of the order அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது நீதிமன்ற தீர்ப்புக்கு ஆர்டருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட ஆவணம். அடுத்து மூன்றாவது பாருங்க, இந்த புதிய பதிவு சட்டத்தின் கீழாக போலி பத்திரங்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ரத்து செய்யும் போது கீழ்கண்ட கொள்கைகள் பிரின்சிபலை கடைபிடிக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட், போலி பத்திரங்களை ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகளை எப்போது தொடங்கலாம் அப்படின்னா, பாதிக்கப்பட்ட நபர்கள் புகார்கள் கொடுத்தால் அல்லது தானாக முன் வந்து சுவோமோட்டோ தானாக முன் வந்தும் போலி பத்திரங்களை ரத்து செய்யலாம் இந்த சட்டத்தின் மூலமாக அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நோட்டீஸ் கொடுக்கணும். யார் அந்த ஆவணத்தை பதிவு செஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். மற்றும் அந்த ஆவணத்தை ரத்து செய்வது மூலமாக யாருக்கெல்லாம் இம்பாக்ட் நடக்கும், யாருக்கெல்லாம் அந்த ஆவணத்தின் மூலமாக பாதிப்பு நடைபெறும் அப்படிங்கிற நினைக்கிறாங்களோ அவங்களுக்கும் நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, சம்பந்தப்பட்ட நபர்களை அழைத்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்கணும். அதாவது சம்பந்தப்பட்ட நபர்கள் பார்ட்டிஸ் அண்ட் பர்சன்ஸை அழைத்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்கணும். ஏன் இந்த பத்திரத்தை ரத்து செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கான அவர்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கேட்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நான்காவது, போலி பத்திரத்தை ரத்து செய்து அதற்கான ஆர்டர் பிறப்பித்த பிறகு அதை எழுத்துப்பூர்வமாக ரிட்டனாக ரெக்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த புதிய சட்டத்தில் புத்தகம் புக்ஸ் வந்து ரெஃபர் பண்ணாங்க அப்படின்னா, இந்த பிரிவின் கீழாக புத்தகம் புக்ஸ் ரெஃபர் பண்ணாங்க அப்படின்னா அந்த புத்தகத்தில் போலி பத்திரங்களை ரத்து செய்ததற்கு பிறகு நோட் பண்ணணும், அந்த புத்தகத்தில் என்ட்ரி பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி, பதிவுத்துறை தலைவர் அல்லது பதிவுத்துறை தலைவருக்கு ஈக்குவலாக அதிகாரம் பெற்ற நபர்களால் ஒரு உத்தரவு, ஒரு ஆர்டர் பிறப்பித்த பிறகு, இந்த போலி பத்திரம் தொடர்பான ஆர்டர் பிறப்பித்த பிறகு சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து மேல்முறையீட்டுக்கு அப்பீலேட்டுக்கு வந்து மேல்முறையீடுக்கு வந்து அப்பீலேட் அத்தாரிட்டி, அதாவது செக்ரட்டரிட்ட 30 நாட்களுக்குள் போகலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது வந்து அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டியோ அப்பீலேட் அத்தாரிட்டியோ இந்த போலி பத்திரங்கள் தொடர்பான இந்த ஆவணங்களை ரத்து செய்வது தொடர்பாக உத்தரவு பிறப்பிப்பதற்கு முன்பு அந்த சம்பந்தப்பட்ட சொத்து தொடர்பாக ட்ரிபுனல்லையோ கோர்ட்லேயோ கேஸ் பெண்டிங்ல இருக்கா, நீதிமன்றத்திலேயோ கேஸ் பெண்டிங்ல இருக்கா அப்படிங்கிறத பார்க்க சொல்றாங்க. ஆறாவது வந்து ஒரு சொத்து சம்பந்தமான கேஸ் வந்து நீதிமன்றத்தில் நடக்கும் போது அந்த சொத்து சம்பந்தமாக விசாரணை செய்வதற்கு இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இந்த சட்டத்தின் கீழாக அதிகாரம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த புதிய பதிவு சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ள தகவல். இதுதான் இன்றைய தகவலும் கூட. நன்றி.